இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதத்திலிருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க, எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். இந்த ராசிக்காரங்களுக்கு யோக கிரகங்கள் எந்தெந்த ராசிலாம் எந்தெந்த கிரகங்கள்லாம் வந்தால் உங்களுக்கு யோக பலனை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, சந்திரன் இவங்கெல்லாம் உங்களுடைய ராசிக்கு வந்தாங்கன்னா நல்ல பலனை தருவாங்க. யோகம் இல்லாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது சின்ன சின்ன அசுப பலன்கள் கிடைக்கும். அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அது கரெக்டாக சொல்ல முடியும். இந்த கா இந்த கிரகங்கள்லாம் பெரும்பாலும் வந்துச்சுன்னா கொஞ்சம் அசுப பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு ஜீரண சம்பந்தமான பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆயுள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு தீர்க்க ஆயுள் உடையவங்களாக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு சூரியனும் சந்திரனும் கூடி வரும்போது நல்ல ஒரு யோக பலன் கொடுக்கும். செவ்வாய், புதன், சுக்கிரன் சேரும்போது குரு, சனியும் புதன் இவங்க சொல்லும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு சூரியனும் சந்திரனும் சுபர் கிரகங்கள். அதனால இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சேரும்போது நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். விருச்சிகம் அப்படின்னாவே நல்ல ஒரு புத்திமான்களாக இருப்பாங்க. ஒரு சில இடத்துல கொஞ்சம் வஞ்சகனா இருந்தாலும் ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. தனவான்கள், தனமே இல்லைன்னா கூட அந்த தனத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடியவங்க, மனைவியின் மீது அதிக பிரியம் உள்ளவங்க, வரையற்ற பிரியர்கள் அப்படின்னு கூட இவங்களை ஒரு ஜனப்பிரியர்கள், முன்கோபிகள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். நிறைய ஜனங்களை சம்பாதிக்கணும், ஆனால் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோபத்தோடு செயல்படுவாங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வரும். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால விருச்சிக லக்னக்காரங்க கல்வியில் நல்ல ஒரு சிறந்து விளங்குவாங்க. விளையாட்டில் உங்களுக்கு ஆர்வம், விளையாட்டில் கலந்துக்கிட்டாங்கன்னா வெற்றியை பார்க்காம திரும்பி வரவே மாட்டாங்க. அந்தளவுக்கு விளையாட்டில் ஆர்வமுள்ள ஒரு நபராக இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் தான் அதிகம் வரும். எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு டக்குன்னு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவசர குணம் தான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே ஒரு சில இடத்துல முடிஞ்சிடும்.
எல்லாவற்றையுமே கொஞ்சம் டக்குன்னு முடிவெடுத்துடுவாங்க. ஒரு செயல் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா சரி அதை செஞ்சிடலாம் அப்படின்னு உடனே செஞ்சிடுவாங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு சில இடர்பாடை பெரும்பாலும் கொடுக்கும். தேள் சின்னம் என்பதனால இந்த லக்னக்காரங்க கொஞ்சம் தேள் போல் அப்பப்போ வார்த்தையில் கொஞ்சம் கொட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இதை நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவும் இருப்பீங்க. விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க அதிகம் பார்த்தீங்கன்னா சுயமரியாதையை விரும்பக்கூடியவங்க. ஒரு இடத்துல தனக்கு மதிப்பு இருக்குதுன்னா தான் அந்த இடத்துல இருப்பாங்க. கொஞ்சம் தற்புகழ்ச்சியும் அதிகமாக பேசக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. யாராவது இவங்க மூலிமா ஒரு காரியத்தில் இறங்குனாங்க அப்படின்னா அந்த புகழ் எல்லாம் என்னை தான் சாரும் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. யாரும் அவ்வளோ எளிதாக இவங்களை ஏமாற்ற முடியாது. அந்த அளவுக்கு புத்தி கூர்மை நிறைந்தவங்க. அப்படியே யாராவது ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அவங்கள மனசில் வச்சுக்கிட்டே இடத்துல பழி வாங்கவும் செய்வாங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். கோச்சிக்காதீங்க, நிறைய பேர் கமெண்டில் கூட சொல்கிறீங்க, ஏமா இந்த விருச்சிக ராசிக்கே இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஏன்னா பெரும்பாலும் உங்களுடைய இயல்பு அப்படி அமைந்துடும். உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். பெரும்பாலும் உங்களுடைய இயல்பான குணங்கள், மனோபாவம் இந்த மாதிரி அமைந்துடும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. அதன் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது மாதத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா இந்த மாதத்தில் சில கிரக மாற்றங்கள் நடைபெற போகுது. குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று பலமாக அமரப்போகிறார். நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்ரகதி அடைந்து சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தர இருக்கிறார். சில ராசிக்காரங்களுக்கு சில அசூப பலனை தர இருக்கிறார். அதோடு கூட நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. சூரியன் சுக்கிரன் இணைவு, இது திரிகோணம். திரிகோணம் என்பதனால நல்ல ஒரு யோ ராஜயோக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்சபட்ச ராஜயோகம் ஏற்பட போகுது. சுக்கிரன் புதன் இணைவு ஏற்படுறதுனால லட்சுமி நாராயண யோகமும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது. சூரியன் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் வீடான விருச்சிகத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சியாக போகிறார். செவ்வாய் சுக்கிரன் இணைவு ஏற்படுறதுனால நிறைய அற்புதமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த இணைவு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் கிரக மாற்றத்தினால நல்ல பலன்களை தர இருக்கிறார். ஏன்னா விருச்சிக லக்னத்திற்கு ராசி அதிபதி செவ்வாய் ராசியிலேயே குருவுடைய பார்வையில் அமர்றது நல்ல ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய காலகட்ட அமைப்புகள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணவரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அடகுலாம் வச்சுருப்பீங்க. அந்த அடகு வைத்த நகையெல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன் சார்ந்த விஷயங்கள்லேருந்து விடிவு காலம் கிடைக்க போகுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசி அதிபதி பலமாக அமர்ந்திருக்கிறதுனால கெட்ட எண்ணங்கள் உங்களை நெருங்கவே நெருங்காது. கெட்ட புத்தி உள்ளவங்க உங்கள் பக்கம் வரவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக இருக்குது. எதிரிகளுடைய தொல்லையும் இந்த காலகட்டத்தில் இருக்காது. அதனால் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய பலம் தெரியாமல் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பலம் தெரியும். வேலையில் இருந்த அந்த பிரச்சனை, வே எதிரிகளால் இருந்த பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் கடனால் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள், ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சில அவமானங்களை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. வருகின்ற நாட்களில் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு வருகின்ற நாட்களில் நல்ல மகிழ்ச்சி எதிர்பார்க்கலாம். நோய் சார்ந்த பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் தேதி ராசி அதிபதி சூரியன் ராசிக்குள்ளே வர்றதுனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். தொழில் நல்லா இருக்குது, சொந்த தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் இருந்த அந்த இருள் நீங்கி நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கட்டம் யாரையுமே எதிர்பார்க்காம இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது உங்களுக்கு வெற்றி பலனை தேடித்தரும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஜாதகத்தில் சனி வக்கரகமாக இருந்தாலும் பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார நிலைமையும் படிப்படியாக உயரக்கூடிய இடத்துல இருக்குது. ஏன்னா மூணு நான்கு கூடியவர் முயற்சி ஸ்தானத்தில் வந்து அமரும்போது நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு யோகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். சனி நல்லா இல்லைன்னா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒவ்வொரு விஷயத்துலையும் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மற்றபடி எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது, அதுவும் புதனோடு சேரும்போது லட்சுமி நாராயணம் யோகம் ஏற்பட போகுது. அதனால் நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வெளிநாடு, வெளியூர்லேருந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். வெளியூர்லேருந்து ஒரு சிலருக்கெல்லாம் பொண்ணு ரொம்ப நாளாக தேடிட்டே இருக்கிறேன், நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு வெளியூர்லேருந்து நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வெளியூர் சுற்றுலாலாம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதன் மூலிமா சில ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. குரு உச்சமாக இருக்கிறதுனால பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பெரிய அளவுக்கு பாதிப்பு எதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலைமையும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த தேவைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். அதோடு கூட இந்த மாதம் புதன் எட்டு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியாகவும் பன்னிரெண்டில் இருப்பதனால திடீர்னு பண வரவு கிடைக்கும். அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வரும். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். பொருளாதார நிலைமையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய விரயங்களையே சந்திச்சிட்டு இருந்த நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு இனி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்ப தேவையை பூர்த்தி செய்வீங்க. பொருளாதார நிலைமையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்க போகுது. கெட்டதாக இருந்த அனைத்து விஷயங்களும் இனி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்க போகுது. அதனால் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு முறை குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னா மாதத்தில் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னா முடிந்த அளவுக்கு தினமும் போக முடிகிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா தினமுமே போய் குலதெய்வத்தை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதோட கூட முருகப்பெருமானை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில ஆறு விளக்கு போட்டு வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். Thank you.